யாதும் ஊரே யாவரும் கேளீர். அடுத்த வரி என்ன? தீதும் நன்றும் பிறர் தரவாரா. அந்த வரியை நாம பெரும்பாலும் பேசுறதே இல்லை. யாதும் ஊரே யாவரும் கேளீர். அதுக்கு என்ன பின்னாடி தீதும் நன்றும் பிறர் தரவாரா சொல்லுங்க. தீதும் நன்றும் பிறர் தரவாரா என்றால் என்ன? யாவரும் கே யாதும் ஊரே யாவரும் கேளீர் பின்னாடி வர்றேன். தீதும் நன்றும் பிறர் தரவாரா எல்லாமே நம்முடையதான், எல்லாம் உன் வாழ்வு உன் கையில் அப்படிங்கிற மாதிரி, நீதான் உன்னுடைய வாழ்க்கைக்கு நீதான் பொறுப்பு. ஏதோ அங்க அவர் செய்வாரு இவர் செய்வாரு என்பதெல்லாம் இல்லை என்பது அதன் பொருளாக தோன்றுகிறது. ஆனால் அந்த பாடலிலேயே பின்னாடி வரிகள் என்ன வருகிறது என்றால், அதாவது நீர்வழிப்படும் அப்படின்னு சொல்றார். நீர்வழிப்படும் தெப்பம், ஒரு தோணி படகு நீர் வழியில செல்லும், நீர் போகும் வழியிலே படகு செல்லும். அதே போல மனி உயிர்கள் முறை வழி செல்லும், முறை வழி படும் அப்படிங்கிறார். அப்படின்னு என்ன? முறையினா என்ன? விதி. ஆக விதிப்படி செல்லும், அப்படிதாங்க ஐயா, விதிப்படி செல்லும் உயிர் அப்படிங்கிறார். முதல்ல வந்து எல்லாம் உன் கையில் தான்டா இருக்கு, நீ தான்டா பொறுப்பு அப்படின்னு சொல்ற மாதிரி சொல்லிட்டு அதுக்கு பின்னாடி அவர் சொல்றாரு எல்லாம் நீர் வழிப்படும் அப்படிங்கிறார். இன்பம்னு மகிழ்ச்சி அடைய வேண்டியதில்லை, துன்பம்னு துன்பப்பட வேண்டியதில்லை, எல்லாம் சமம் நிலையில் இருங்க. உயர்ந்தவர்னு போற்ற வேண்டியதில்லை, புகழ வேண்டியதில்லை, தா இழிந்தவர்னு இகழ வேண்டியதில்லை அப்படின்னு ஒரு பெரிய பல ப சர்ச்சைக்குரியது போல தோன்றும். ஆனால் அதுக்கு ஆழ்ந்த அர்த்தங்கள் இருக்கிறது. அந்த பாடலுடைய பொருட்களை ஆராய்வதற்கு மேற்கொ ஆராய்ச்சி மேற்கொண்டால் ஒரு பிஹெச்டி பட்டமே பெறலாம். அந்த அளவுக்கு அதில் உள்ள ஆழமான நுட்பமான விஷயங்கள் எல்லாம் இருக்கிறது. இப்போ ஏன் சொல்றாரு இப்படி? ஒரு பக்கம் மேலே வந்து தீதும் நன்றும் பிறர் தர வாரான்னு சொல்லிட்டு கீழே வந்து எல்லாமே வந்து நீர்வழி படும் அப்படின்னு சொல்றாரு. ஏன் இந்த குழப்பம் நிறைய பேருக்கு இருக்கு. ஒரு பக்கம் உங்க கையில் தாண்டா உன்னுடைய வாழ்க்கை இருக்குன்னு சொல்றது ஒரு பக்கம், அதே சமயத்துல ஒண்ணு நம்ம கிட்டலாம் ஒண்ணும் இல்லப்பா, அது ஏதோ நடக்குது அப்படின்னு சொல்றது இன்னொரு பக்கம். நம்முடைய தெய்வ புலவர் முரசு கொட்டி பறை கொட்டி சொன்னாங்க இல்லையா, உலகம் போற்றுது வள்ளுவம்னா ஏதோ சொன்னாங்க இல்லையா, உலகாலும் வள்ளுவமும் சொன்னாங்க இல்லையா. அந்த வள்ளுவம் வள்ளுவத்தை தந்த தெய்வ புலவர் திருவள்ளுவரே அவருடைய குரல்கள்ல மாத்தி மாத்தி பேசியிருக்காருன்னு சில பேர் சொல்லிட்டு இருக்காங்க. மாத்தி மாத்தி பேசுவதாக சொல்கிறார்கள். என்ன சொல்றாரு அவரு? ஊழையும் உப்பக்கம் காண்பர் உழைவின்றி தாழாது உணன்று அப்படிங்கிறார். விதியெல்லாம் பின்னாடி தள்ளிடலாம் ஐயா, நீ தளராத முயற்சி பண்ணா விதியை பின்னாடி தள்ளிடலாம் அப்படிங்கிறார் ஒரு பாடல்ல. இன்னொரு பாடல தெய்வத்தாலாகாது முயற்சி தன் மெய்வருத்த கூலி தருங்கிறார். முயற்சி, நீ முயற்சி பண்ண தெய்வமே முடியாதுன்னு சொன்னா கூட அந்த காரியத்திலையும் நீ ஜெயிச்சிடலாம் ஐயா அப்படின்னு சொல்றாரு. சரி, இப்படிலாம் சொல்லிட்டு ரெண்டு பாடல்ல இன்னொரு பாடல போய் பார்த்தா என்ன சொல்றாரு? ஊழில் பெருவெளி யாவுல, ஊழில் பெருவெளி யாவுல மற்றொன்று சூழினும் தான் முந்துரும். வேற ஒன்றை புடிச்சுக்கிட்டு அறிவுதாயா பெருசு அப்படி இப்படின்னு ஏதாவது சொன்னாலும் கூட அங்கேயும் வந்து விதிதான் முன்னாடி நிற்கும் அப்படின்னு சொல்றாரு. அப்ப என்ன திருவள்ளுவருடைய கருத்து? விதி பெரியது என்கிறாரா, மதி பெரியது என்கிறாரா? விதி பெரிதா மதி பெரிதாங்கிற சர்ச்சை சேரன் அவைக்களத்தில் அவை அவையில் நடந்தது. அங்க வந்த ஜோதிடர் செங்குட்டுவன் அண்ணன், இளங்கோ தம்பி. அங்க அவருடைய அப்பா ஒருத்தர் இருக்கார், அவர்கிட்ட சொல்றார், மூத்தவன் அரசாள மாட்டான், இளையவன் தான் அரசாளுவான். இளையவன் இளங்கோ அரசாளுவான், மூத்தவன் செங்குட்டுவன் அரசாள மாட்டான்னு சொல்லி ஜோதிடர் அவருடைய ஜோதிடத்தை சொல்றார். அவருடைய செங்குட்டுவனுடைய மனம் சிரித்து விட்டது, முகம் கருத்து விட்டது. பார்த்தாரு இளங்கோ, அண்ணன் மிகவும் மனத்தால் துயரப்படுகிறார், துன்பப்படுகிறார் என்று அவர் என்ன சொல்றார்? இந்த விதியை நான் மதியால் மாற்றி காட்டுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன சார் உடனடியாக துறவரம் போன்றார். உடனடியாக துறவரம் போட்டதுனால் என்னாச்சு? சேரன் செங்குட்டுவன் அப்படின்னு நினைக்கிறேன், அவர் வந்து அரசாழ்ந்தார், இளங்கோ அரசாளவில்லை. அதுக்கு வேற காரணம், அவர் வந்து மக்களின் மனதில் அரசாண்டார்னு சொல்லி சொல்லிடுவாங்க. எப்படி அவர் மக்களின் மனதை அரசாண்டார், இவர் நாட்டை அரசாண்டார், அவர் மக்களின் மனதை அரசாண்டார். ஆனால் ஜோதிடம் பொய் இல்லை, ஜோதிடம் சரியாகத்தான் சொல்லியிருக்கிற மாதிரி ஒரு அது என்ன சப்பக்கட்டுன்னு சொல்லலாமா என்னன்னு எனக்கு தெரியல, அப்படி சொல்லியிருக்காங்க. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆக இப்படி சொல்லக்கூடிய மதியால் விதியை வெல்லலாம் என்று ஒரு எடுத்துக்காட்டு போல் இருக்கக்கூடிய இளங்கோ அடிகளும் அவருடைய சிலப்பதிகாரத்தில் என்ன சொல்கிறார்? அறம் பிழைத்தோர்க்கு அறங்கூற்றாவதும் உழைசால் பத்தினியை உயர்ந்தோர் ஏத்தலும் ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டுதும். சூழ்வினை சிலம்பின் காரணமாக சிலப்பதிகாரம் என்பதை நாட்டுதும் யாம் ஒரு பாட்டுரை செய்யில் அப்படின்னு சொல்லி அவர் பாடுறார். ஆக அவர் என்ன சொல்றார்? அதுல என்ன சொல்றாரு? ஊழையும் ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும் என்கிறார். விதி வலியது அப்படின்னு நான் சொல்றார். விதி வழித்தான் வாழ்க்கை நடக்கும்னு சொல்றாரு. என்னன்னா வாழ்க்கையே வந்து விதியை மாற்றிவிடலாம் மதியான்னு சொன்னவர் அவருடைய சிலப்பதிகாரத்தில் இப்படி சொல்லியிருக்காரே அப்படின்னு சொல்லி தோணும். இப்படி தாங்க எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. நாமளும் அதை பார்த்துட்டு கேட்டுட்டு குழம்பி போயிட்டு தான் இருப்போம். ஒண்ணு பண்ணுங்க, என்ன பண்ணுங்க, ஒரு ரெண்டு சின்ன சின்ன கதைகள் என்ன சொல்றாரு, ஒரு தெய்வ பக்தன், தெய்வ பக்தர் என்ன கடவுள் காப்பாற்றுவார் கடவுள் காப்பாற்றுவார், அவர் பாட்டு உட்கார்ந்துட்டே இருக்கார். பெரிய வெள்ளம், ஊரெல்லாம் வெள்ளமா போயிட்டு இருக்கு. அப்ப கடவுள் காப்பாற்றுவார்னு சொல்லிட்டு அவர் சும்மாவே உட்கார்ந்துட்டு இருக்காரு. ஒரு மரம் வருது, மரத்தை பிடிச்சிட்டு நாலு பேர் தப்பிச்சு போறாங்க. ஒருத்தர் கயிறை போடுறாங்க, கயித்தை பிடிச்சி நாலு பேர் தப்பிச்சுட்டு போறாங்க. ஒரு படகு வருது, படகை பிடிச்சி நாலு பேர் தப்பிச்சுட்டு போறாங்க. இவர் எல்லாத்துக்கும் கடவுளே வந்து தன்னை காப்பாற்றுவார் காப்பாற்று சொல்லிட்டு உட்கார்ந்துக்கிட்டே இருக்காரு. கடைசியில் என்னாச்சு, வெள்ளம் வீட்டுக்கு மேலே வந்து அவரை அடிச்சுட்டு போச்சு, அவர் முடிஞ்சு போச்சு, முடிஞ்சு போயிட்டார். அது தெய்வம் என்ன பேசிக்கிட்டு தான், பார்வதியும் பரமேஸ்வரன் என்ன பேசிக்கிட்டாங்க, ஏங்க இப்படி உங்க பக்தரை காப்பாற்றாம விட்டு விட்டீர்கள்? நான் தான் அவருக்கு மரத்தை அனுப்புனேன், கைத்தை அனுப்புனேன், படகை அனுப்புனேன், அவர் எதையுமே பின் பற்றி கொள்ளாமல் இருந்தால் நான் போய் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி சொன்னதா சொல்லி ஒரு கதை சொல்லுவாங்க. இன்னொருத்தர் அதை விட இன்னொரு பக்தர், இன்னும் அவரும் கடவுள் கடவுள்னு சொல்லிட்டு அப்படியே காட்டு பக்கம் போறாரு. பசிக்குது பசிக்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணலாம்னு அப்படி சுற்றி சுற்றி பார்க்குறாரு. ஒரு சிற்றோடை, அந்த சிற்றோடை தாண்டி அந்த பக்கம் ஒரு வாழை மரம். அந்த வாழை மரத்தில் வாழை ப தாரில் பழம் ஒரு நான்கைந்து பழம் பழுத்து தொங்குகிறது. இவர் பார்த்துட்டு அந்த பழம் கிடைச்சா நமக்கு பசி ஆறும்னு நினைக்கிறாரு. ஆனால் அந்த பக்கம் ஒரு சிறுவன் நிற்கிறான். இவர் நின்றுக்கிட்டே இருக்காரு, அதை பார்த்துக்கிட்டே இருக்காரு. அந்த சிறுவன் என்னடா இவர் நின்றுக்கிட்டே இருக்காரு, இங்கேயும் போக மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்ன அப்படின்னு கேட்குறான். பசிக்குது, தான் பழத்தை எடுத்து உரிச்சு பழத்தை எடுத்து சாப்பிட வேண்டியதானே அப்படின்னு அவன் அந்த பக்கம் இருந்து பேசுறான். அங்கே வர முடியாது, ஓடை, அது சின்ன ஓடை தான், நடந்து போகலாம், ஓடை அப்படின்னு சொல்லிட்டு நிற்கிறான். சரி, ஏதோ ஓடை கண்டு பயப்படுறான்னு சொல்லிட்டு அந்த பையன் அதை அந்த பழத்தை ரெண்டு பிரிச்சுக்கிட்டு பிரிச்சுக்கிட்டு வந்து கொடுக்குறான். அதையும் வாங்கிக்க எனக்கு அதை உரிச்சு எனக்கு ஊட்டு அப்படிங்கிறார். கை வலிக்குமா, உரிச்சு ஊட்டு அப்படிங்கிறார். உனக்கு நான் உரிச்சு ஊட்டணுமா அப்படின்னு சொல்லிட்டு அவனே சாப்பிட்டு போயிட்டான். அப்படி எல்லாமே மற்றவங்களே செய்வேன்னு சொல்லிட்டு இருந்தாங்கன்னா ஒன்றும் வேலையாகாது. நாமளும் ஏதாவது செய்யணும். நடக்கிறது நடக்கட்டும், நம்ம ஏதாவது செய்யணும். நம்ம முயற்சி நாம் பண்ணிக்கிட்டு பண்ணணும். எந்த முயற்சியும் பண்ணாமல் எல்லாம் நடக்கும் எல்லாம் நடக்கும் அது எல்லாமே அவன் செய்யணும்னு சொல்லிட்டு உட்கார்ந்துட்டு இருந்தோம்னா எந்த வேலையும் நடக்காது. அதனால அதுதான் இதுக்கு என்னன்னா, நமக்கு வந்து சாதகம் சாதகமாக இருந்தால் அதை எடுத்துக்கொள்ளுங்கள். அது பாதகமாக சொன்னால் அப்படி தள்ளி வச்சுட்டு நம்ம வாழ்க்கை நாம பார்க்க கூடாது, அது வாழ்க்கையில் இருக்கட்டும்னு சொல்லிட்டு நாம பாட்டுக்கு போயிடணும்.
ஏன் திருவள்ளுவரும் இளங்கோவடிகளும் முரண்பாடாக சொல்லியுள்ளார்கள்? அதற்கு காரணம் என்ன? மனிதர்களுக்கு முன்னேற்றம் என்ற மாறுதல் காணவும் வழி சொல்ல வேண்டும். தோல்வி துக்கம் வந்தால் அதிலிருந்து ஆறுதல் காணவும் வழி சொல்ல வேண்டும். வாழ்வில் முன்னேற தன்னம்பிக்கை, விடாமுயற்சி, கடின உழைப்பு எல்லாம் வேண்டும். அதனை கடைபிடித்து முன்னேற வேண்டும்.
அதை சொல்லுகின்றார் திருவள்ளுவர். அவைகளையும் மீறி தோல்வி வந்து விட்டதா, துன்பம் வந்து விட்டதா, கவலைப்படாதே, தளராதே, துவளாதே. நீ நன்றாகத்தான் செய்தாய், ஆனாலும் இந்த முறை வெற்றி பெற உனக்கு விதியில் எழுதவில்லை போல் உள்ளது. இன்னும் முயற்சி செய், அடுத்த முறை வெற்றி பெறுவாய். அதுதான் உன் விதி என்று நினைக்கின்றேன். உன் விதியை மதியால் மாறும். தொடர்ந்து முயற்சி செய் என்பதற்குத்தான் விதி. ஆதலால் மாறுதலுக்கு மதி, ஆறுதலுக்கு விதி. இதுதான் தமிழனின் தத்துவம். இது தோல்வி துன்பங்களில் துவளாமல் தளராமல் இருப்பதற்கு மனோதத்துவ ரீதியில் கொடுக்கப்படும் சிகிச்சை, அவ்வளவுதான்.
இதுதான் தீதும் நன்றும் பிறர் தரவாரா. இப்படி இந்த கருத்துக்கள்லாம் யாதும் யாதும் ஊரே யாவரும் கேள்வி இருக்கு. யாதும் ஊரே யாவரும் கேள்வின்னா என்ன? அது என்ன சொல்றது? அதனுடைய சாராம்சம் என்ன? அதனுடைய சாராம்சம் என்னவா இருக்கும்? எப்படி யாதும் ஊரே யாவரும் கேள்வின்னு எப்படி எல்லாம் இருக்க முடியும்? எல்லாரும் சொந்தக்காரன்னா எப்படி இருக்க முடியும்? அப்ப அதுக்கு என்ன வேணும் அடிப்படையா? எல்லோரும் உறவினர் என்பதற்கு என்ன அடிப்படையாக வேண்டும்? என்ன வேண்டும்? எதுவும் தெரியலையா? அன்பு வேண்டும். ஆக அன்பு தாங்க அதனுடைய சாராம்சம். யாவரும் கேள்வின்னா என்ன? எல்லாரும் சொந்தக்காரங்கன்னா அன்பு வேண்டும். அன்பு இல்லைன்னு சொன்னா வம்புதான். அன்பு இல்ல, அன்பு, அந்த அன்பை வலியுறுத்துவதுதான் அது. அன்பை வலியுறுத்துவது எங்க ஊருக்காரன் சொல்லியிருக்காரு. நான் எங்க ஊருக்கு விட்டுற முடியாது இல்ல. நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் அவர் சொல்றார், தமிழன் என்ற ஒரு குணம் இனம் உண்டு, தனியே அவருக்கு ஒரு குணம் உண்டு, அமிழ்தம் அவனது மொழியாகும், அன்பே அவனது வழியாகிறார். அன்புதான் அவனுடைய வழி. தமிழுடைய வழி என்ன? அன்பு. தமிழுடைய வழி அன்பு. இந்த தமிழ்நாட்டு பாரதியார் சொல்றாரு, தெய்வங்கள் பல சொல்லி பகை பகை வளர்ப்பார் மூடர் அப்படிங்கிறார். தெய்வங்கள் பல சொல்லி பகை வளர்ப்பார், பகை தீயை வளர்ப்பார் மூடர்ங்கிறார். அப்படி இன்னைக்கு நாட்டுல மூடர்கள் நிறைய இருக்காங்க. மூடர்கள் சொல்ல தப்பா எடுத்துக்காதீங்க, அந்த மாதிரி பாரதி சொன்ன வார்த்தையில சொல்றேன், நிறைய இருக்காங்க. அங்கெல்லாம் பேரை சொல்றதுக்காக வருத்தப்படுகிறேன். ராம் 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 நாங்க சொல்றாங்க எங்க அயோத்தியில. இங்க நாம் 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 சொல்றோம். அதாங்க தமிழன். தனியே தமிழன் என்ற ஒரு இனம் உண்டு, தனியே ஒருத்தர் குணம்னா என்ன? அங்க அப்படி சொல்லிட்டு இருக்கும்போது நாமெல்லாம் நாம் நாம்னு சொல்லிட்டு இருக்கிறோம்.
அண்மையில் ஒரு ஒரு பாட்டு கூட பாருங்க,
நல்லவர்கள் கூடும் போது நன்மைகளும் கூடி போகும். கண்ணிமைக்கும் நேரம் போதும் எல்லாம் மாறுமே. புன்னகையின் வாசமின்றி இன்று வரை பூமி மேலே நிம்மதியில் வாழ்ந்ததாக இல்லை யாருமே. துன்பமும் இன்பமும் கற்றுத்தரும் காலமே, நம்பினால் யாவும் மாறுமே. நம்பு மனமே, உன்னையும் என்னையும் இணைக்கும் வாழ்விலே அன்புதான் பாலமாகுமே, அன்புதான் பாலமாகுமே. ஆராரோ ஆராரோ ஆரிராரோ.
அது என்ன படத்துல? அதே அயோத்தி தான். அங்க அயோத்தியில் அப்படி நடக்குது. இந்த அயோத்தி இந்த திரைப்படத்துல வந்த இந்த பாடல்ல அன்புதான் பாலமாகுமே, அன்புதான் பாலமாகுமேன்னு சொல்றாங்க, பாடுறாங்க. ஆக அப்படி அன்பிற்கு தேவை அதிகமா அவ்வளவுக்கு. என்ன சொல்றார் தெய்வப்புலவர் திருவள்ளுவர் என்ன சொல்றார்? அன்பின் வழி எது உயர்நிலை என்கிறார். உயிரே நிலையில எங்க இருக்கு? ஏழு கடலுக்கப்பால ஏழு மலைக்கப்பால அவனுடைய உயிர் இருக்குன்னு சொல்லி கதை சின்ன வயசுல படிச்சிருப்போம். அப்படி சில பேருக்கு உயிர் அங்கெல்லாம் இருக்கு, இங்கெல்லாம் இருக்கு, தொடையில் இருக்குது, மடியில் இருக்குது, தலையில் இருக்குன்னு தான் சொல்லுவாங்க. ஆனா மனுஷனுக்கு உயிருக்கு எல்லாத்துக்குமே எங்க இருக்குதா? அன்பின் வழி எது உயிர்? அன்பில் தான் ஏன் இருக்குது உயிர். அந்த அன்பு இல்லைன்னா உயிர் இல்லை. ஆக அன்பில்லாதவங்களால என்ன பண்ண முடியும்? உங்க வீட்டுல அன்பு செலுத்துறதுக்கு யாருமே இல்லைன்னா எப்படி வாழ்க்கை வாழ்வதில் ஏதாவது அர்த்தம் இருக்குமா? வாழ வாழ்வதற்கு தோன்றுமா முதல்ல? ஆக அன்பு மிகவும் முக்கியமானது என்பது தான் அன்பின் வழி அது உயிர்னு சொல்றார். பாரதியார் என்ன சொல்றார்? மகாகவி பாரதி, அன்பின் அன்பில் சிறந்த தவம் இல்லைங்கிறார். எல்லாம் தவமா தவறுந்து வரம் வாங்கிட்டு என்னென்னமோ வரமெல்லாம் வாங்கிட்டு வர்றாங்க. நீ எந்த வரம் வாங்கிறீங்க அப்படி உனக்கு அன்பு இல்லை என்றால் ஒன்றும் பயன் இல்லை. ஆக அன்பில் சிறந்த தவம் இல்லை, அன்பே தெய்வம் என்கிறார். யாரு? திருமூலர்.
யாதும் ஊரே யாவரும் கேளீர், அன்பே எங்கள் உலகத் தத்துவம். யாதும் ஊரே யாவரும் கேளீர், அன்பே எங்கள் உலகத் தத்துவம் என்கிறார் கண்ணதாசன். தமிழருக்கு மத நம்பிக்கை உண்டு, ஆனால் மதம் பிடிப்பதில்லை. மத வெறி உடன்பாடானதில்லை. எம்மதமும் சம்மதம் என்பது தமிழன் கொள்கை. பல பல தெய்வங்களை வணங்கினாலும் தமிழனுக்கு பொதுவான ஒரு மதம் உண்டு, அதுதான் அன்பு மதம்.
தமிழனின் இலக்கியம், கலாச்சாரம், பண்பாடு எல்லாம் அன்பின் அடிப்படையிலானது. அதனால்தான் வடக்கில் எளிதாக நடப்பது தெற்கில் எளிதாக நடக்க மாட்டேன் என்கிறது.
இப்படி அன்பிற்கு அடுக்கிட்டே போல எவ்வளவோ இருக்குது, அப்படி நிறைய இருக்கு. இதுல நிறைய கதைகளும் சொல்லலாம், நேரம் ஆயிடுச்சு, எப்படா முடிப்பான்னு பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அதனால இன்னும் ஒரு கூட்டத்தில் இன்னும் விரிவாக நாம் பேசுவோம் என்று கூறி எனக்கு ஒரு அருமையான வாய்ப்பு தந்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.